Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தை, இன்று என் குழந்தையின் முகத்தை மலர்ந்த முகமாக புன்னகையோடு பார்க்க வேண்டும் என்று இந்த வேளையில் உன்னிடம் நான் இதை சொல்ல வந்திருக்கின்றேன். சாயப்பா சொல்வதை முழுமையாகவும் பொறுமையாகவும் இறுதி வரையும் கேட்பாயா? இத்தனை காலங்கள் கண்ணீர் வடித்து வந்த உனக்கான நேரம் வந்துவிட்டது. என் குழந்தையின் முகத்தில் புன்னகையை நிரந்தரமாக காணும் நேரம் வந்துவிட்டது. என்ன சாயப்பா இப்படியே சொல்கிறீர்களே என்று நீ என்னிடம் கேட்காதே. என் மன நிம்மதியோடு நீ இருக்கப் போகிறாய். என் மீது முழு நம்பிக்கை வைத்து என் குழந்தை பொறுமையாக காத்திருந்ததற்கு பரிசாக உன் சாயப்பா இன்று இதை நான் செய்யப் போகிறேன். இதற்கான வேலையெல்லாம் முடித்துவிட்டு இந்த இனிப்பான செய்தியை சொல்லவே உன் சாயப்பா உன்னை தேடி ஓடி வந்திருக்கின்றேன். அது என்ன செய்தி என்று கேட்கின்றாயா? நாளையே விடியும் விடியலில் உனக்கு ஒரு அற்புதமான நாளாக நாளை விடியப் போகின்றது. உன் துணை உனக்கு அழைப்பு விடுப்பார். அந்த அழைப்பில் பழைய நிம்மதியான வார்த்தைகளாலும் அன்பான சொல்லாலும் உன்னிடம் பேசி உன்னை உன் வீட்டிற்கு அழைத்துச் செல்வார். உன் மனதில் கடுகளவு கூட சந்தேகமில்லாமல் உன் சாயப்பா சொல்லை நம்பிக்கையோடு கேட்டுக்கொண்டு முழு நம்பிக்கையோடு நிம்மதியாக உறங்கு. என் குழந்தைக்கு நல்ல நேரம் துவங்கிவிட்டது. உன் பெருமைக்கு பரிசாக உனக்கு கிடைக்கப் போகிறது. என் குழந்தையே, நல்ல மனைவிக்கு நடப்பவை யாவும் நல்லவையாகத்தான் நடக்கும். என் குழந்தையின் முகத்தில் சிரிப்பை பார்த்து வெகு நாட்கள் ஆகிவிட்டது. என் முகத்தில் இருக்கும் புன்னகையை உன் முகத்தில் நான் நிரந்தரமாக பார்க்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காகத்தான் இந்த செயலை நான் நாளை ஏற்படுத்தப் போகின்றேன். நீ முகம் மலர்வாய், மன நிம்மதியோடு இருப்பாய். நீ எதிர்பார்த்து காத்திருந்த என் அன்பு நாளை உனக்கு கிடைக்கப் போகிறது என்ற நம்பிக்கையில் நிம்மதியாக இன்று இரவு நீ உறங்கு. நாளைய விடியும் விடியலில் உனக்கான மகிழ்ச்சி செய்தி கிடைத்தவுடன் சாயப்பா நன்றி என்று சொன்னேனா? உனக்காகத்தான் நான் உன் காத்து கொண்டிருக்கின்றேன். என் அன்பு குழந்தையை, நீ வருத்தப்பட்டு கவலைப்பட்டது போதும். மனம் நிம்மதியாக இரு. உன் வாழ்க்கை செழிப்பாக மாறப்போகிறது. வருத்தமான உன் வாழ்க்கையை தொலைந்து மகிழ்ச்சியான வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகிறது என்ற நம்பிக்கையோடு என் மீது பாரத்தை வைத்துவிட்டு இன்று இரவு நீ நிம்மதியாக உறங்கு. உன் அருகில் என்றும் உனக்கு துணையாக நான் இருந்து கொண்டு உன்னை நான் வழிநடத்தி செல்வேன். எதற்காகவும் கலங்க வேண்டாம். எப்பொழுதும் நீ சந்தோஷமாக இருப்ப இருக்க வேண்டும் என்பதுதான் உன் சாய்பாபாவின் ஆசை. எதையும் தேடி நீ சென்று வீணாக அலைந்து திரிந்து உன்னுடைய நேரத்தை வீணடிக்காதே. உனக்கானவற்றை எது இருக்கின்றதோ அது நிச்சயமாக உன்னை தேடி வரும். அதுவரை சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு. உனக்கானவற்றை நிச்சயமாக உன்னை தேடி உன்னை வந்து சரணடையும். அதுவே நியதி, அதுவே இயற்கை. omsairam. நன்றி, வணக்கம்.